வேதத்திலிருந்து ஒரு நபரை எடுத்து வந்திருக்கிறேன். அவருடைய பெயர் எப்ராயிம். எப்ராயிம் வாழ்க்கையில தேவன் செய்த மகத்துவமான செயல்களை நல்ல ஆழமா இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். எப்ராயிம் எப்ராயிம் அப்படின்னா யார் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர? எந்த எப்ராயிம் உங்களுக்கு மைண்டுக்கு வர்றது? எப்ராயிம் யாரு சொல்லுங்க? யாரோ சொல்றீங்க, யாரோ சொல்றீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்ராயிம் யாரு? பழைய ஏற்பாட்டு யோசேப்புடைய, யாக்கோபுடைய பையன், யோசேப்புடைய மகன் எப்ராயிம். இந்த எப்ராயிம் கிருபையின் மேல் கிருபை பெற்றவன். கிருபையை பெறதே பெரிய காரியம். எப்ராயிம் யாரு? கிருபையின் மேல் கிருபை பெற்றவன். யோசேப்பு வாழ்க்கையில எகிப்து தேசத்துல ஆண்டவர் யோசேப்பை ஆசீர்வதித்த பின்பு யோசேப்புக்கு ஆண்டவர் ரெண்டு ஆண் பிள்ளைகளை கொடுத்தார். முதல் ஆண்மகன் பேர் மனாசே. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய வருத்தம் யாவையும் தேவன் மறக்க செய்தார்னு சொல்லி மனாசே அப்படின்னு பேர் வச்சார். என்ன அருமையான பேர் பார்த்தீங்களா? என்னுடைய தேவன் என் வருத்தம் யாவையும் மறக்க செய்கிற மகத்துவம் உள்ளவர். ஆமென். இன்னைக்கு நீங்க வருத்தத்தோட வந்திருக்கலாம். கடந்த கால கசப்பான வருத்தம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். புரிந்து கொள்ளுங்க, என் தேவனுடைய மகத்துவமான செயல் என் வருத்தம் யாவையும் தேவன் மறக்க செய்வார். எதை குறித்து வருத்தத்தோட வந்திருக்கிறீங்க? அல்ல கடந்த காலம் உங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுத்துருச்சோ, அல்லது இன்னைக்கு நிகழ்காலம் உங்களுக்கு வருத்தமாக இருக்கலாம். புரிந்து கொள்ளுங்க, என் தேவன் என் வருத்தம் யாவையும் மறக்க செய்கிற மகத்துவமான தேவன். ஆமா. ரெண்டாவது குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தான் என்ன செஞ்சாருன்னு எப்ராயிம்னு ஏன் பேர் வச்சார்னா, சிறுமைப்பட்டிருந்த இதே தேசத்துல தேவன் என்னை பலுக செய்தார்னு சொல்லி எப்ராயிம்னு பேர் வச்சார். எப்ராயிம்னா என்ன அர்த்தம்? பலுக பண்ணுகிறவர், பெருக பண்ணுகிறவர். அப்பா நான் பார்த்தேன் எப்படி ஒரு பரிசுத்தவானாகிய யோசேப்பு தாம் பிள்ளைக்கு உன்னை ஆண்டவர் பலுக பண்ணுவார்னு சொல்லி எப்ராயிம்னு பேர் வச்சாரோ, அந்த வார்த்தையை அப்படியே பரலோகம் கனம் பண்ணுச்சு. எப்ராயிமை தேவன் பயங்கரமாய் பலுக பண்ணினார். ஜனக்கூட்டம் நிறைந்தவனாய் தேவன் மாற்றினார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நம்மளையும் தேவன் பலுக பண்ணுகிற சிறுமைப்பட்ட அதே இடத்துல, தமிழ்நாட்டில் சிறுமைப்பட்டுட்டு சிங்கப்பூர்ல போய் நம்மளை ஆண்டு ஆசீர்வதிக்கிறதல்ல. எங்க சிறுமைப்பட்டமோ, எந்த ஏரியாவில், எந்த குடும்பத்துல, எந்த இடத்துல நம்ம சிறுமைப்பட்டமோ அதே இடத்துல என்னை பலுக பண்ணுகிற மகத்துவமான தேவன் என்னுடைய தேவன். ஆமென். என் தேவன் சாதாரணமானவர் அல்ல, மகத்துவமானவர். சொல்லுங்க, என் தேவன் சாதாரணமானவர் அல்ல, என் தேவன் மகத்துவமானவர். என் சிறுமையை மாற்றுகிற மகத்துவமானவர். என் வருத்தம் யாவையும் மறக்க பண்ணுகிற மகத்துவமானவர் என்னுடைய தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. அது மட்டும் இல்ல, இப்ப யோசேப்புக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்ததும் யாக்கோபுடைய ஃபேமிலி எகிப்துக்கு வந்துருச்சு. யாக்கோபுட்ட போய் சொல்றாரு யோசேப்பு, அப்பா என்னை ஆண்டவர் எகிப்தின் அதிபதியாய் உயர்த்தினது மாத்திரமல்ல, எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரப்பா அப்படின்னு சொல்லி தகப்பன்ட்ட போய் சொல்றான். அப்ப யோசேப்புடைய ரெண்டு பிள்ளைகள் யாக்கோபுக்கு என்ன முறை வேணும்? பேரன் வேணும். யோசேப்புடைய பிள்ளைகளுக்கு யாக்கோபு என்ன வேணும்? தாத்தா வேணும். அப்ப யாக்கோபு சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? அதை கொஞ்சம் வாசித்துருவோம். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு ஐந்துல நான் யாக்கோபு சொல்றாரு, நான் உன்னிடத்தில் வரும் முன்னே உனக்கு எகிப்து தேசத்தில் பிறந்த உன் இரண்டு குமாரரும் என்னுடைய குமாரர். என்னவா? என்னுடைய பேரப்புள்ள இல்ல, உனக்கு பிறந்த அந்த ரெண்டு குமாரரும் என்னுடைய குமாரர். ரூபன் சிமியோன் என்பவர்களை போல எப்ராயிமும், ஏங்க மனாசேயும் எப்ராயிமும் இருக்கான்னு தானே சொல்லணும். யார் பேரை ஃபர்ஸ்ட் சொல்றாரு? இளையவன் பேரை. அப்படின்னா தேவன் எவ்வளவா எப்ராயிம்க்கு கிருபையின் மேல் கிருபை. மனாசே எப்ராயிம்னு சொல்லல, எப்ராயிம் மனாசே அப்படின்னு சொல்லிட்டு அதுல இன்னொரு கிருபை என்னன்னா, உன் பிள்ளைங்க உன் பிள்ளைங்க இல்ல, அதை என்னுடைய பிள்ளைகளா நான் தத்தெடுக்கிறேன்னு சொல்றாரு. என் பேர பிள்ளை கிடையாது, அது என்னுடைய பிள்ளை. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய பிள்ளைனா என் என் சொத்து எனக்கு என்ன யாருக்கும் போகணும். பேர பிள்ளைனா என் சொத்து பிள்ளைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. நான் என்னுடைய பிள்ளையா தத்து எடுக்கிறேன் என்றால் என் பிள்ளைங்களுக்கு நான் என்ன பங்கு கொடுப்பேனோ அதே பங்கை இந்த பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன். எவ்வளோ கிருபை மேல கிருபை, எவ்வளோ தேவனுடைய மகத்துவ செயல் உங்களுக்கு புரியுதா? தேவனுடைய மகத்துவ செயல் உங்களுக்கு புரியுதா? யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்க? பன்னெண்டு பிள்ளைங்கன்னா பன்னெண்டு கோத்திரம். பன்னெண்டு கோத்திரத்துல யோசேப்பு பேரும் வராது, லேவி பேரும் வராது. லேவி ஊழியக்காரன், அதனால அதை எடுத்துட்டாரு. இப்ப யோசேப்புக்கு யாக்கோபு சொல்லிட்டாரு, உன் பிள்ளை ரெண்டும் என் பிள்ளைய தத்தெடுக்கிறதுனால உன் பிள்ளைகள் ரெண்டு பேரை நான் கோத்திர பிதாவாக மாற்றுகிறேன். எவ்வளோ கிருபம் இது! இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதான் தேவனுடைய மகத்துவ செயல். இந்த அளவுக்கு என்ன ஆண்டு கொண்டு வர முடியும். பன்னெண்டு கோத்திரத்துல எப்பிராயீமையும் மனாசேயும் தேவன் கொண்டு வந்தார் என்றால் நம்ம நினைக்கிறோம் யாக்கோபு கொண்டு வந்தார். இல்ல, யாக்கோபு மூலமாய் தேவ திட்டம் அது தேவன் கொண்டு வந்தார் என்றால் தேவனுடைய மகத்துவமான செயல்.